Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ் சேலஞ்சில் டே டுவெண்ட்டி ஃபோர் பிஸ்கட் வச்சு மினி சாக்லேட் கேக் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து பிஸ்கட் எடுத்திருக்கேன். இது வந்து பார்பன் பிஸ்கட் தான். டென் ருபீஸ் வந்து நான் வந்து நாலு எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வேறு எந்த சாக்லேட் பிஸ்கெட்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். க்ரீம் பிஸ்கெட், க்ரீம் இல்லாத பிஸ்கெட், எந்த பிஸ்கெட்டாக இருந்தாலும் ஓகே. ஆனால் சாக்லேட் பிஸ்கெட் எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லா பிஸ்கெட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீம் இருக்குது. இதெல்லாம் நான் எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். இந்த க்ரீம் பார்த்திங்கன்னா வேணும், அதனால வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா பிஸ்கெட்டில் இருக்கிற க்ரீமும் நான் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீம் தனியாக பிஸ்கெட் தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பிஸ்கெட்டை பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்ஸி ஜார் பார்த்திங்கன்னா ஈரமாக இல்லாமல் இருக்கணும். நம்ம வந்து பிஸ்கெட் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பவுடரே கிடைக்காம ஒரு மாதிரி தண்ணியை மிக்ஸ் ஆன மாதிரி கிடைக்கும். அதனால பார்த்திங்கன்னா ஈரமாக இல்லாமல் இருக்கிற மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக வந்து நீங்கள் பவுடர் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கேக்கு. இப்போ இருக்கிற பிஸ்கெட்டை நான் வந்து மிக்ஸி ஜாருக்கு நான் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து பவுடர் பண்ணிக்கோங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப க்ரீமியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நான் வந்து பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா டெய்ரி மில்க் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் எடுத்திருக்கேன். இதை நான் வந்து ஒரு கிண்ணத்துக்கு வந்து நான் உடச்சி போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து டென் ருபீஸ் டெய்ரி மில்காக இருந்தாலும் ஓகே, எடுத்துக்கலாம். இந்த சாக்லேட் தான் நம்மளோட கேக்குக்கு பார்த்தீங்கன்னா க்ரீமினஸ் கொடுக்கும். நான் பார்த்தீங்கன்னா எல்லா சாக்லேட்டும் நான் வந்து உடச்சி போட்டுக்கலாம். ஒரு நாலு பீஸ் மட்டும் குட்டி பசங்களுக்காக நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெல்ட் பண்ணிக்கலாம். இந்த சாக்லேட் எல்லாம் நல்லா வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன்னா அப்போ நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் வந்து தவறாமல் பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நான் வந்து எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருப்பேன். பாருங்கள், இப்போ நல்லா வந்து க்ரீமி பதத்துக்கு வந்தாச்சு. நம்ம வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா க்ரீம், பிஸ்கெட்டில் இருந்த க்ரீம், அதையும் நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட நம்மளுக்கு வந்து க்ரீம்னஸ் வந்து நல்லா கிடைக்கும். நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா பிஸ்கெட் பவுடர், அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப குயிக்காக வந்து செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம. இது கூட பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெது வெதுன்னு வச்சுருக்கிற சூடான பாலை நம்ம வந்து சேர்த்துக்கணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு பால் தேவைப்பட்டுச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு பிஸ்கெட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பால் தேவைப்படும். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பால் வந்து எடுத்து வச்சுட்டேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா தம்பி எந்திரிச்சிட்டான்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நான் வந்து பேட்டர் பார்த்திங்கன்னா மார்னிங் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா நைட்டு தான் செஞ்சேன். ஏன்னா பாப்பாவை பார்த்துட்டு நான் அப்படியே இருந்துட்டேன். எங்கள் சித்தி வந்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மருதாணியில் வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா நைட் குக்கிங் செய்யும்போது ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தா பேட்டர் இருந்துச்சு. எனக்கு அப்புறமா தான் ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு தான் நான் செஞ்சேன். நீங்கள் வந்து உடனே பேட்டர் ரெடி பண்ணி உடனே செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு முக்கால் குழி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா வெந்து வரும்போது நல்லா உப்பி வரும். இது மேலே பார்த்திங்கன்னா நான் வந்து நட்ஸ் போட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். நீங்கள் வந்து ப்ளைனாக கூட சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப க்ரீமியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து லிட் போட்டுக்கலாம். ஹீட்டு பார்த்திங்கன்னா மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வேகும். இப்போ வந்து திருப்பிக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக உப்பி வந்திருக்கு, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நல்லா வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பத்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த சைடு நல்லா வந்து வேக விட்டுக்கலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பிஸ்கட் வச்சு தான் செஞ்சுருக்கீங்கன்ட்டு யாராலையும் சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குத்தி பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னுட்டு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், இதுலேயும் ஒட்டாமல் வருது, நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிள் தான். எந்த சாக்லேட் பிஸ்கட் வேணால் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், பஞ்சு போல் இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம சாக்லேட் போட்டு செஞ்சதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டில் வந்து பார்க்குறேன். பாய்.